மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதல்வராக இருந்த சமயம் ஒரு நாள் அவரை பார்ப்பதற்காக சென்னையை சேர்ந்த அதிமுக கட்சியினர் கூட்டமாக ராமாவரம் தோட்டம் வந்தனர். அவர்களிடம் என்ன விஷயம் என்று எம்ஜிஆர் கேட்க, அவர்கள் ஏரியாவுக்கு புதிதாக வந்திருக்கும் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒருவர் கட்சிக்காரர்களை கண்டாலே வெறுப்பு கொண்டு பொய் வழக்கு போடுகிறார் என சொன்னார்கள். உடனே அவர்களிடம் நீங்க என்ன செஞ்சீங்க என எம்ஜிஆர் கேட்க, நாங்க ஒன்னும் செய்யலை என பம்மியபடியே கூட்டத்தினர் சொன்னார்கள். உடனே அவர்களை ஆழமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு, உங்க ஏரியா ஸ்டேஷன்ல ஹெட் கான்ஸ்டபிள் அடிச்சது யாரு என கேட்டார். யாராலும் பதில் சொல்ல முடியவில்லை. அவர்கள் மௌனமே அவர்களது தவறை வெளிக்காட்டியது. எம்ஜிஆரின் முகத்தில் கோபக்கனல் வீசியது. அவர்களை பார்த்து, நீங்க தப்பு பண்ணிட்டு போலீஸ் மேல பழிய போடுறீங்க, போலீஸ்காரங்களும் மனுஷங்க தானே, போலீஸ கடமையை செய்ய விடாம தொந்தரவு கொடுக்காதீங்க. நம்ம ஆளுங்கட்சியா இருந்தாலும் நிர்வாகம் எல்லாருக்கும் பொதுவானது, அதுல கட்சியினர் யாரும் தலையிடக்கூடாது என கண்டிப்புடன் சொல்லி அவர்களை அனுப்பி வைத்தார் மக்கள் திலகம்.